மத்திய உள்துறை அமைச்சர் திரு amit shah அவர்கள் வருவது உறுதி. இன்னைக்கு சாயந்தரம் வர்றாங்க, 10:30 மணிக்கு வர்றாங்க, நாளை சாயங்காலம் வரைக்கும் இருக்காங்க, அது உறுதி. மற்றபடி எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்க மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பாங்க. திருமாவளவன், அதனால் நான் கடினமான எந்த வார்த்தையும் எனக்கு பயன்படுத்த விரும்பலைங்கன்னா, திருமாவளவன் பொறுத்தவரை இது ஒரு அரசியல் பேச்சாகத்தான் நான் பார்க்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியைத்தான் பத்திரிகை நண்பர்கள் கேட்கணும். அண்ணன் திருமாவளவன் கவலைப்படுறாங்கன்னா அவர்களுக்கு பயம் இப்போதே வந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம்.
தமிழக பாஜக தலைவர் மாற்றம் இருக்குமா? எந்த தேதி?
<laughs>
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
மத்திய உள்துறை அமைச்சர் amit shah வர்றாங்க. இந்த பயணத்தின் போது புதிய மாநில தலைவர் அறிவிப்பு இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அதிமுகவோட சந்திப்பு இருக்கிற வாய்ப்பு?
நல்ல, அதாவது நம்முடைய மத்திய உள்துறை அமைச்சர் திரு amit shah அவர்கள் வருவது உறுதி. இன்னைக்கு சாயந்தரம் வர்றாங்க, 10:30 மணிக்கு வர்றாங்க, நாளை சாயங்காலம் வரைக்கும் இருக்காங்க, அது உறுதி. மற்றபடி எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு நாங்கள் பத்திரிகை நண்பர்கள்ட்ட நாங்கள் சொல்கிறோம். அதிகாரப்பூர்வமாக நாளை உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம், நாளைக்கு சொல்கிறோம். இது மாநில தலைவரனுடைய நிகழ்வுக்கும் அமித்ஷாஜி அவருடைய வருகைக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் வந்திருப்பது கட்சியினுடைய தலைவர்கள் எப்பவுமே சந்திப்பாங்க. பீகார் இதற்கு முன்பு ஒரு 4 நாட்களுக்கு முன்பு உள்துறை அமைச்சர் ஐயா amit shah அவர்கள் பீகாரில் இருந்தாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சந்திச்சாங்க. அரசியல் நிலவரம் எப்படி இருக்கு, என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு தமிழகத்திலும் அதே போன்ற ஒரு பயணமாகத்தான் நீங்க பார்க்கணும். முறைப்படி நாங்கள் நாளைக்கு உங்களை பத்திரிகை நண்பர்களை கட்சியின் சார்பாக நாங்கள் சந்திக்கும் பொழுது உங்கள் கேள்விகளுக்கு சம்பந்தமாக நாங்கள் பதிலளிக்கின்றோம்.
தமிழக முதலமைச்சர் வந்து நீட் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க. நடத்திட்டு தொடர்ச்சியா சட்டப்பூர்வம் நடத்தினா நீட்ல இருந்து தமிழகம் வந்து விலக்கு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அந்த தீர்மானத்தை எப்படி பார்க்கணும்?
ஆனால் இது புதிது கிடையாது. இதற்கு முன்பு கூட தீர்மானம் நிறைவேற்றினது, அது புதிது கிடையாது. அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வந்து உங்களுக்கு தெரியும். அது ஆளுநர் ஐயா கிட்ட போகும் பொழுது ஆளுநர் அவர்களுக்கு அதில் அதிகாரம் கிடையாது. அது வந்து நியாயப்படி அவங்க வந்து ஜனாதிபதிக்கு தான் அனுப்பணும். காரணம், அகில இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு பரீட்சை. ஸோ ஜனாதிபதிக்கு தான் அது போகுது. ஏற்கனவே ஜனாதிபதி அவர்களை பொறுத்தவரை Christian medical college Vellore, CMC Vellore, அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டால் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கேஸ்லேயே சுப்ரீம் கோர்ட் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க, நீட்டு கொண்டு வருவதற்கு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா அவங்களுக்கு உரிமை இருக்கா, முழுசா இருக்கு. நீட் யாருக்காவது பாதிப்பு ஏற்படுத்துதா, இல்லை. இந்த கேள்விக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட் பதில் அளிச்சிருந்தாங்க. அதன்படி தான் ஜனாதிபதி அவர்கள் இதற்கு முன்பு மாநில அரசு அவங்க அனுப்புனதெல்லாம் நிராகரித்து திரும்ப அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை தமிழக மக்கள் மாணவ செல்வங்களுக்கு நீட்டு நல்லதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நிறைய மாணவர்கள் நீட்டு மூலமாக நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க, பின்தங்கிய வகுப்புலேருந்து வர்றவங்கெல்லாம் நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் போன ஆண்டு இதற்கு முன்பாண்டு எல்லாமே டாப் 10 ஆல் இந்தியா ரேங்க் 1 எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு வந்து நீட் விவாதம் என்பது தேவையற்ற ஒரு சப்ஜெக்டாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி பார்க்கிறோம். அதனால தான் நேற்று நடந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு கூட கட்சியின் சார்பாக யாரும் பங்கேற்கவில்லை.
தமிழக ஆளுநர் வந்து தமிழக அரசினுடைய நடவடிக்கைக்கு எதிராக தான் இருக்காங்கன்னு தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த 10 சட்ட மசோதாவுக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அப்ரூவ் வாங்கியிருக்கிறாங்க. இது ஆளுநரினுடைய அவருடைய செயல்பாடுகளை இன்னும் கடுமையா திமுக விமர்சிக்கிறாங்க.
ஆளுநருக்கு ஒரு பின்னடைவு நினைக்கிறீங்களா?
அதை எப்படி பார்க்கறீங்க?
அண்ணா, அது பின்னடைவுன்னு நான் பார்க்கலீங்கன்னா, குறிப்பாக ஆளுநரை பொறுத்தவரை இந்தியாவில் பல முக்கியமான தீர்ப்புகள் ஆளுநருடைய பதவியை பொறுத்து, அமைப்பை பொறுத்து, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக்ல பல முக்கியமான தீர்ப்புகள் வேறு வேறு காலகட்டத்தில் வந்திருக்கு. டிஸ்மிஸில் பொறுத்த வரைக்கும் 356 பயன்படுத்தலிருந்து நிறைய விஷயங்களை பார்க்குறோம். நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் ஒரு முக்கியமான தீர்ப்பு தான். அதை நம்ம ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது. அதில் வந்து உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை ஆளுநருடைய டெசிஷன் மேக்கிங் பவர்ஸுக்கு கால நிர்ணயம் வைத்திருக்கின்றார்கள். எப்போ 1 மாதம் எடுத்துக்கலாம், எப்போ 3 மாதம் எடுத்துக்கலாம், எப்போ வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், எப்போ வந்து ஆளுநர் அவராக சுயமாக முடிவெடுக்க முடியும், இரண்டாவது முறை சட்டப்பேரவையில் மசோதா நிறைவேற்றினா எத்தனை மாதம் நீங்கள் வச்சுக்கலாம், 1 மாதம் 3 மாதம் நேரம் கொடுத்துருக்கிறாங்க. அதனால் எப்பொழுதுமே உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய ஒரு தீர்ப்புக்கு வந்து நம்ம வந்து தலை வணங்கித்தான் ஆகணும். நம்ம நாட்டினுடைய அடிப்படை அது. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றம் நேற்று தன்னுடைய ஸ்பெஷல் பவர்ஸ், உச்சநீதிமன்றத்துக்குன்னு சில ஸ்பெஷல் பவர்ஸ் கான்ஸ்டியூஷனில் இருக்கு. அந்த பவர்ஸை பயன்படுத்தி 10 மசோதாக்கள் ஆளுநர்கிட்ட என்ன இருந்துச்சோ அந்த 10ம் பாஸ் ஆனதாக உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொண்டதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி அது மக்கள் நினைச்சுக்கலாம், ஓ 10 வேற வேற, 10 ஒன்று ஒரே சப்ஜெக்ட் தான். தமிழ்நாட்டினுடைய மாநில அரசனுடைய சார்ந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் யார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. அது வந்து முதலமைச்சர் அவர்கள் வேந்தராக இருப்பார்கள் அப்படிங்கிறது அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட போது சொல்லப்பட்டது. அந்த 10 அவ்வளோதான். Fisheries university, Tamil Nadu agri university, எல்லாம் ஓப்பன் யூனிவர்சிட்டி எல்லாத்துக்கும் சேர்த்தி அது வந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உச்சநீதிமன்றத்தினுடைய எல்லா தீர்ப்பையும் நம்ம அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்படித்தான் பார்க்கிறோம். அதே நேரத்தில் எங்கேயும் மாநில அரசு அத்துமீறும் போது ஆளுநர் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றம் எங்கேயுமே சொல்லல. ஆளுநர் தொடர்ந்து தன்னுடைய கடமையை செய்வாங்க. அதில் ஒரு பவர்ஸ்க்கு வந்து கால நிர்ணயம் சொல்லியிருக்கிறாங்க. 1 மாதம் என்ற 3 மாதம் என்ன அப்படிங்கிறது அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவில் அதோட தலைவரை நீக்கிட்டு செயல் தலைவராக மாத்திருக்காரு திரு ராமதாஸ். இது கட்சிகள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அவங்களுடைய கட்சியினுடைய உட்கட்சி அவங்களுக்குள்ள இருக்காங்கன்னா பலமான கட்சி. இதை வந்து நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து கருத்து சொன்னால் அது சரியாக இருக்காது என்று நினைக்கின்றோம். நிச்சயமாக எதாக இருந்தாலும் மதிப்பு மிகுந்த டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள், மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நல்ல ஒரு முடிவெடுப்பாங்க. தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துவாங்க, தமிழக மக்களுக்காக தொடர்ந்து உழைப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்குங்கண்ணா.
பாஜகவோட தயவுக்காக அதிமுக தனது ஆதரவை தமிழக மக்கள்கிட்ட இழந்து வருது திருமாவளவன் விமர்சனம் வச்சிருக்காங்க.
அண்ணே, இது இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருந்து அரசியல் பேசினா சரியா இருக்குமான்னு தெரியலங்கன்னா. காரணம் வந்து நம்ம tamilisai அக்கா இல்லத்துக்கு வெளியிருந்து பேசுகிறோம். திருமாவளவன், அதனால் நான் கடினமான எந்த வார்த்தையும் எனக்கு பயன்படுத்த விரும்பலைங்கன்னா. திருமாவளவன் பொறுத்தவரை இது ஒரு அரசியல் பேச்சாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
இன்னைக்கு அவர் எங்க இருக்கிறாரு, எந்த கூட்டணியில் இருக்கிறாரு, அவருனால தமிழக மக்களுக்கு நல்லது நடக்குதா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியைத்தான் பத்திரிகை நண்பர்கள் கேட்கணும். குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தொடர் குற்றங்கள், இதெல்லாம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மையாலுமே பட்டியலின சகோதர சகோதரிகளுக்காக கடுமையாக போராடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஏத்துக்கிறாங்களான்னு கேட்கணும். அதை விட்டு விட்டு மற்ற கட்சியை பற்றி அவங்க கூட்டணி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி அதிகமாக கவலைப்படுற மாதிரி இருக்கு. ஊட்டியிலேருந்து முதலமைச்சர் கவலைப்படுறாரு, அண்ணன் திருமாவளவனுங்க கவலைப்படுறாங்கன்னா அவர்களுக்கு பயம் இப்போதே வந்ததாக நாங்கள் பார்க்கின்றோம்.
தமிழக பாஜக தலைவர் மாற்றம் இருக்குமா? எந்த தேதி? தொடர்ச்சியா டெல்லி பயணம் இருக்கிறது.
அண்ணா இல்லை இல்லைங்கண்ணா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேங்கண்ணா, புதிதாக எந்த கருத்தையும் சொல்ல விரும்பல. நாளை உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பேசுகிறோம். கட்சியிலிருந்து நாம சந்திப்பு நடத்தணும். உங்ககிட்ட எதற்கு amit shah ji வந்திருக்கிறாங்க, என்ன சந்திக்கிறாங்கல்லாம் நாளைக்கு நாங்கள் பேசும்போது கேள்விகள் கேளுங்கன்னா பதில் சொல்கிறோம்.